வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு சம்பவம் ஒன்று பார்த்தேன். அந்த சம்பவத்தை பற்றி ஒன்று ரெண்டு விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான். அது என்ன அப்படின்னா, போன வாரம் வந்து ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது தொடர்ச்சியாக ஒரு மூணு நாள் ஒரு சம்பவத்தை பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒரு பன்னிரெண்டரை மணி இருக்கும், பன்னிரெண்டுலேருந்து பன்னிரெண்டரை மணி அந்த மாதிரி டைமில் ஸ்கூல்லேருந்து பசங்க வந்து வர்றாங்க. அதாவது ரொம்ப சின்ன பசங்க, எல்கேஜி யூகேஜி இல்லைன்னா அதை விட கீழே ப்ரீகேஜியாக தான் இருக்கணும். யூனிஃபார்ம்லாம் போடல, அதனால் வந்துட்டு ப்ரீகேஜியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு குழந்தை வந்து எங்களுடைய வீட்டுக்கிட்ட வந்து இறங்குவாங்க. அவங்களுடைய அம்மா வந்து கூட்டிகிட்டு போவாங்க, எங்கள் தெரு வழியாக தான் நடந்து போவாங்க. இதை வந்து நான் மூணு நாளாக பார்க்குறேன். மூணு நாளுமே வந்து இந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ஜூஸ் பாட்டில் ஒன்று வாங்கி வச்சுக்கிறாங்க. அது ஓப்பன் பண்ணி அந்த குழந்தை இறங்கினோடனையும் கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தை குடிச்சிக்கிட்டே வந்து நடந்து போகுது. இது வந்து தொடர்ச்சியாக ஒரு மூணு நாளைக்கு நான் பார்க்குறேன். எனக்கு வந்து ஒரே ஒரு இதுதான், நீங்கள் வந்து அதாவது இப்போ தான் அந்த குழந்தை வந்து வீட்டில் கம்ஃபர்டபுளாக இருந்ததை விட்டுட்டு வெளியில் வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதனால் வந்துட்டு அவங்க வரும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது ஜூஸ் மாதிரி உடனே கொடுத்தா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்னு ஒரு அம்மாவாக நீங்கள் யோசித்த வரைக்கும் ஓகே. ஆனால் வந்துட்டு அந்த க அதாவது க கடையில் வாங்கி கொடுக்குற அந்த ஜூஸ் வந்து கெமிக்கல் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ பத்து ரூபாய்க்கு சீப்பாக தான் கிடைக்கிது. அந்த பத்து ரூபாய்க்கு ஒரு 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 கிளாஸ் அளவு இருக்குமா, இவ்வளோ தான் இருக்கும் பாட்டிலு. ஸோ அது வந்து அந்த குழந்தைக்கு போதுமான ஒரு அளவாக தான் இருக்கும். அதை வந்துட்டு தினமும் வந்து கடையில் வாங்கி அதை ஒரு பத்து ரூபா கொடுத்து வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் வந்துட்டு அவ்வளோ சின்ன குழந்தைக்கு அது வந்து டெய்லி ஒரு கெமிக்கலை வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு அந்த குழந்தையோட ஹெல்த்துக்கு நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதாவது ஒரு எல்கேஜி அதை விட கீழே படிக்கக்கூடிய ஒரு ப்ரீகேஜி அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப குட்டி குழந்தை, மேபி எல்கேஜியாக கூட இருக்கலாம், இல்லைன்னா ப்ரீகேஜியாக இருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் ஒரு ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா ஒரு சாத்துக்குடி ஜூஸோ ஒரு லெமன் ஜூஸோ நீங்கள் வந்து அழகாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். இவ்வளோ தானே, ஒரு ஒரு டம்ளர் அளவு ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்? ஒரே ஒரு சாத்துக்குடி பழம் டெய்லி புழிஞ்சு கொடுத்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு அந்த அந்த குழந்தைக்கு போதுமான அளவுக்கு உங்களுக்கு ஜூஸ் கிடச்சிரும். கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். அதே மாதிரி லெமன் ஜூஸ் வந்து நம்ம சொல்ல வேணாம், ஒரு அரை மூடி அரை மூடி லெமனை வந்து புழிஞ்சு விட்டோன்னா ஈஸியாக கிடைக்க போகுது ஒரு ஜூஸு. இல்லை புளிப்பு ஜூஸ் ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் மாம்பழம் வாங்கி ஒரு பால் ஊற்றி ஒரு மில்க் ஷேக் மாதிரி அடித்து கொடுக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு அந்த குழந்தைக்கு எந்த ஜூஸ் ஒத்துக்குதோ அந்த ஜூஸை வந்து நீங்கள் தினமும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். அந்த குழந்தைக்கு மட்டும் போடுறதுக்கு அவ்வளோ ஒன்றும் வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து மத்தியானம் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அநேகமாக வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி ஒர்க் ஃப்ரம் ஹோமாக கூட இருக்கலாம், நம்ம அது நம்மளுக்கு தெரியாது. ஆனாலும் வந்துட்டு எனக்கு ரொம்ப பாதித்த விஷயம் என்னென்னா, அப்படி வர்றாங்க முனையிலே அந்த கடையில் வந்து ஒரு பாட்டிலை வாங்குறாங்க, கொடுக்குறாங்க, அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் வந்துட்டு யோசிச்சு பாருங்களேன், நம்ம எல்லாருக்கும் நம்மளே நிறைய பேர் வந்து பாட்டில் ஜூஸ் குடிக்கிறத அவாய்ட் பண்ணுறோம். இப்போ நான்லாம் வந்து பாட்டில் ஜூஸ்லாம் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு வந்து அது ஒத்துக்கவும் ஒத்துக்காது, நான் வந்து குடிக்க விரும்பவும் மாட்டேன். எனக்கு எப்போவுமே வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும்தான் பிடிக்கும். அது அதுவும் நானே ப்ரிப்பேர் பண்ணி தான் குடிப்பேன், கடையில் போய் வாங்கி கூட குடிக்க மாட்டேன். ஸோ அந்த அளவுக்கு நான் இருக்கிறதுனால எனக்கு இது தப்பாக தெரிஞ்சுதா, இல்லை வந்துட்டு உண்மையிலே வந்து அவங்க பண்ணுறது வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு அவங்க வேறு ஏதாவது மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, குழந்தைங்களுக்கு நம்ம நிறைய ஸ்நாக்ஸ் வந்து பார்த்தோன்னா கெமிக்கல் சார்ந்தே நிறைய வாங்கி கொடுக்குறோம். இத்தினூண்டு குழந்தை, அது ஒரு குடல் வந்து இவ்வளோ தான் இருக்கும், அதில் வந்துட்டு அவ்வளோ கெமிக்கல் வந்து போய் விழும்பொழுது அந்த குழந்தை வந்து பிற்காலத்தில் அதுக்குண்டான சைட் எஃபெக்ட் வந்து அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நல்லது. ஏன்னா ஏற்கனவே இந்த உலகத்தில் வந்து நிறைய கெமிக்கல்ஸை சாப்பிட்டுட்டு இருக்கோம் நம்மலாம். இந்த பார்சல்லாம் வாங்குகிறோம் இல்லையா, நம்ம வந்து ஆர்டர் பண்ணி சாப்பாடெலாம் வாங்குகிறோம், எல்லாமே சூடாக பிளாஸ்டிக்கில் தான் கட்டி கொடுக்குறாங்க. நம்மளுக்கு தெரியும் சூடாக பிளாஸ்டிக்கை கட்டக்கூடாதுன்னு தெரியும், பிளாஸ்டிக்கை சூடாக வந்து வச்சு சாப்பிட்டா என்னென்ன நோய் வரும்னு தெரியும். இருந்தாலும் நம்ம அதை தான் சாப்பிட்றோம், வேறு வழி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. சரி, நம்ம வரையில இருந்தால் கூட குழந்தைங்களுக்காவது நம்ம இதெல்லாம் தவிர்க்கலாம். அதுலேயும் வந்துட்டு இந்த பேக்கடு கேக்கெல்லாம் வருது, இந்த கேக்லலாம் என்ன இருக்கும்னே தெரியாது. எனக்கெலாம் வந்து அதுலேருந்து ஒரு கேக் எடுத்து சாப்பிட்டா கூட எனக்கு வந்து உடனே த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்தது. அது என்னுடைய வீக்னஸாக இல்லை வந்து அந்த கேக் வந்து அந்த மாதிரியா அப்படிங்கிறது எனக்கு புரியலை. ஸோ நான் மேக்ஸிமம் அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிவிடுவேன். வீட்லேயுமே வந்துட்டு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு இந்த கெமிக்கல் மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த குளிர்பானங்களை வந்து நாங்கள் வீட்டில் வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். நான் வந்து அறவே தொடமாட்டேன். எனக்கு வந்து அது வந்து மில்க் ஷேக்காக இருக்கலாம், இல்லை வந்துட்டு அந்த கலர் போட்டு அந்த ஜூஸ் ஜூஸ் பாட்டிலாக இருக்கலாம், மேங்கோ ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ்ன்னு நிறைய கிடைக்குது, வெரைட்டி வெரைட்டியாக கலரில் கிடைக்குது. அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டும் வித்தியாச வித்தியாசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி பாட்டில் ஜூஸ்லாம் வந்து நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த சம்பவத்தை தான் வந்துட்டு நான் வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இதே மாதிரி ஏதாவது நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, நான் சொன்ன இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பெட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பப்பா பாய்.